Hi, welcome to Saidaniya YouTube channel. இன்றைக்கி நம்ம புரட்டாசி முதல் நாளில் செய்ய வேண்டிய எளிமையான வழிபாடு மற்றும் புரட்டாசி மாதத்தோட சிறப்புகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புரட்டாசி மாதம் முழுக்க முழுக்க தெய்வ வழிபாட்டிற்குரிய மாதமாகும். அதனால்தான் இந்த மாதத்தில் திருமணம் போன்ற சுபகாரியங்களை தவிர்க்க வேண்டும் என நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வைத்துள்ளனர். இந்த மாதம் காலநிலையிலும் மாற்றம் ஏற்படும் என்பதால் நம்முடைய உடலில் ஜீரண சக்தியானது குறையும். அதனால்தான் புரட்டாசி மாதத்தில் அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும் என சொல்லி வைத்தார்கள். பெருமாளை வழிபடுவதற்கும் பெருமாளின் அருளை பரிபூரணமாக பெறுவதற்கும் ஏற்ற மாதமாக விளங்குவது புரட்டாசி மாதம். புரட்டாசியின் எந்த நாளில் பெருமாளை மனதார வழிபட்டாலும் அதற்கு முழுமையான பலன் நமக்கு கிடைக்கும். இந்த ஆண்டு புரட்டாசி மாதம் செப்டம்பர் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையில் பிறக்கிறது. அன்றைய தினம் பௌர்ணமி திதியுடன் இணைந்து வருவதால் இது மிகவும் சிறப்பு வாய்ந்த நாளாக கருதப்படுகிறது. புரட்டாசி மாதத்தில் அனைத்து நாட்களும் விரதம் இருந்து பெருமாளை வழிபட ஏற்ற நாட்கள் என்றாலும் புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமைகள் பல மடங்கு அதிக பலன்களை நமக்கு தரக்கூடியவையாகும். புரட்டாசி மாதம் முழுவதிலும் விரதமிருந்து பெருமாளை வழிபட முடியாதவர்களும் கூட புரட்டாசி சனிக்கிழமைகளில் மட்டும் விரதம் இருந்தால் புரட்டாசி முழுவதும் விரதம் இருந்து வழிபட்ட பலனை பெற்றுவிட முடியும். இந்த ஆண்டு புரட்டாசி மாதத்தில் 4 சனிக்கிழமைகள் வருகிறது. செப்டம்பர் 21, செப்டம்பர் 28, அக்டோபர் 5, அக்டோபர் 12 ஆகிய புரட்டாசி சனிக்கிழமைகளில் முதல் சனிக்கிழமையில் சங்கடகர சதுர்த்தியும், இரண்டாவது சனிக்கிழமையில் ஏகாதசியும், நான்காவது சனிக்கிழமையில் திருவோணம் நட்சத்திரம் மற்றும் விஜயதசமியும் சேர்ந்தே அமைந்திருப்பது இன்னும் சிறப்பானதாகும். புரட்டாசி மாதத்தில் பெருமாளுக்கு தளிகையிடும் வழக்கம் உள்ளவர்கள் அந்த முறையில் பெருமாளை வழிபடலாம். பொதுவாக புரட்டாசி மாதத்தில் முதல் மற்றும் நான்காவது சனிக்கிழமைகளில்தான் தளிகை இட்டு வழிபாடு செய்வார்கள். அப்படி வழிபட முடியாதவர்கள் தங்களுக்கு வசதியான வாரங்களின் சனிக்கிழமைகளில் தளிகையிட்டு வழிபடலாம். அதோடு புரட்டாசி மாதத்தின் முதல் நாள் துவங்கி கடைசி நாள் வரை முடிந்த பொழுதெல்லாம் அருகில் உள்ள பெருமாள் கோவில் அல்லது ஆஞ்சநேயர் கோவில்களுக்கு சென்று வழிபட்டு வருவது மிகவும் சிறப்பானதாகும். புரட்டாசி மாத சனிக்கிழமைகளில் மட்டுமின்றி புதன்கிழமைகளிலும் சிறப்பு வழிபாடு நடத்துவது மிகவும் விசேஷமானதாகும். புரட்டாசி மாதம் என்பது புதனின் ஆதிக்கம் அதிகம் உள்ள மாதமாகும். ஜோதிட சாஸ்திரப்படி ஞானகாரகன் என போற்றப்படுபவர் புதன் பகவான். குழந்தைகளின் படிப்பு, அறிவு, செல்வம், திறமைகள் ஆகியவற்றை வழங்கக்கூடியவர் புதன் பகவான் தான். புதன் பகவானுக்குரிய அதி தேவதையான பெருமாளுக்குரிய புரட்டாசி மாதத்தில் வரும் புதன்கிழமையில் புத பகவானை வழிபடுவது மிகச் சிறப்பான பலன்களை தரும். புத பகவானின் அருளையும் நமக்கு கொடுக்கும். புரட்டாசி மாதத்தின் முதல் நாளில் அதிகாலையில் எழுந்து குளித்து வீட்டில் உள்ள பெருமாள் படத்திற்கு துளசி மாலை சாற்றி நெய் தீபம் ஏற்றி வைத்து பெருமாளுக்குரிய நாமங்கள் மந்திரங்களை சொல்லி வழிபட வேண்டும். மந்திரங்கள் ஏதும் தெரியவில்லை என்கிறவர்கள் ஓம் நமோ நாராயணாய நமக என்ற அஷ்டாட்சர மந்திரத்தை 108 முறை சொல்லி வழிபடலாம். பெருமாளுக்கு துளசி தீர்த்தம், பால், கற்கண்டு, பானகம் ஆகியவை படைத்து எளிமையாக வழிபடலாம். நேரம் இருக்கிறது என்றால் சர்க்கரை பொங்கல், பாயாசம், வடை போன்ற பலவிதமான நெய்வேத்தியம் வைத்து பெருமாளை வழிபடலாம். காலையில் வழிபட முடியாதவர்கள் மாலை இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். இப்படி வழிபடுவதால் பெருமாளின் அருள் நமக்கு முழுவதுமாக கிடைக்கும். ஓம் நமோ நாராயணாய. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.